வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது.
இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ.
மக்கள் திலகம் பொன்மனச் செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் தமது பாடல்கள் மூலம் அவர் விதைத்த கருத்துக்கள் எத்தனை தலைமுறையானாலும் மக்களின் மனங்களில் நீங்காத இடம் பிடிக்கும். பாடல்கள் மூலம் நமது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் சொல்லாத கருத்துக்களே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் இறுதி ஊர்வலத்தில் தோள் கொடுத்து செல்பவர்களுக்கு நன்றி கூறும் மக்கள் திலகம்.
நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி.
துன்பத்தை கண்டு நாம் ஒருபோதும் துவளக்கூடாது என்று தெம்பூட்டும் புரட்சி நடிகர்.
எதிர்காலம் ஒன்று எல்லோருக்கும் உண்டு.
பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் கூறும் இந்த கருத்தில் எவ்வளவு உண்மை இருக்கிறது பாருங்கள்.
வலிமையுள்ளவன் வச்சது எல்லாம் சட்டம் ஆகாது தம்பி.
யாருடைய கருத்துக்கள் சட்டமாக்கப்பட வேண்டும் என்று இந்த வரியில் கூறுகிறார் நமது மக்கள் திலகம்.
பிறர் வாழ உழைப்பவர் சொல்லுவதெல்லாம் சட்டம் ஆகணும் தம்பி.
அறிவுரையின் மூலம் நல்வழிப்படுத்தும் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள்.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு?
இந்த வரியில் கூட மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் மற்றவர்களை யோசிக்க வைக்கிறார்.
நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.
இந்த இடத்தில் கூட நெஞ்சை தொடுவது போல வரிகள் அமைந்துள்ளன.
ஆற்று வெள்ளம் தானே ஓடும், ஆசை வெள்ளம் சொந்தம் தேடும்.
இந்த இடத்தில் பொது உடைமையை வலியுறுத்தும் நமது மக்கள் திலகம்.
ஒருத்தருக்கா கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான்.
தெய்வம் என்றால் அனைவருக்கும் பொதுவாகவே பகிர்ந்தளிக்கும் என்று கூறும் எம்ஜிஆர்.
உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை.
தாயின் மனதை புண்படுத்தாமல் நடந்து கொள்ள வேண்டும் என்று அறிவுரை கூறும் பொன்மனச்செம்மல்.
10 திங்கள் சுமந்தாளே அவள் பெருமைப்பட வேண்டும்.
நீ வாழ்க்கையில் உயர்ந்தால் உனது தாயின் மதிப்பும் உயரும் என்று கருத்தை பதிவு செய்யும் புரட்சி நடிகர்.
பெற்றதனால் அவள் மற்றவராலே போற்றப்பட வேண்டும்.
தான் என்கின்ற தலைகணம் ஒருபோதும் இருக்கக்கூடாது என்று கூறும் மக்கள் திலகம்.
நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நம்பிக்கையூட்டும் வரிகளை இங்கே பாடுகிறார்.
இருள் வந்த போது விளக்கொன்று உண்டு.
ஒருவனுக்கு சொந்தம் இல்லை என்றால் அவனது நிலைமையை விளக்கி கூறும் எம்ஜிஆர்.
சொந்தம் ஏதும் இல்லை என்றால் அந்த நேரம் நால்வர் வேண்டும்.
கேள்வி ஞானத்தால் தான் பகுத்தறிவே பிறக்கும் என்று கூறும் மக்கள் திலகம் எம்ஜிஆர்.
பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
விதியை காரணம் காட்டி ஏமாற்றுபவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் புரட்சி நடிகர்.
அழுதவர் சிரிப்பதும் சிரித்தவர் அழுவதும் விதி வழி வந்ததில்லை.
மனித மனங்களை தோல் உரித்து காட்டும் நமது வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்கள்.
அடி நிறைய பொருள் இருக்கும், மனம் நிறைய இருள் இருக்கும்.
தலைவர்கள் எப்படி உருவானார்கள் என்பது குறித்து விளக்கி கூறும் மக்கள் திலகம்.
தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் கொள்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா?
உழைப்பாளர்களின் கடும் உழைப்பால் தான் முன்னேற்றம் என்ற இலக்கை அடைய முடியும் என்று கூறும் பொன்மனச் செம்மல்.
முன்னேற்றம் என்பதெல்லாம் உழைப்பவர் உழைப்பதனால்.
உன் அழுகையை பார்த்து உலகமே அழுதால் அந்த வாழ்க்கைக்கு ஓர் அர்த்தம் இருக்கும் என்று கூறும் எம்ஜிஆர்.
உன் கண்ணில் ஒரு துளி நீர் வந்தாலும் உலகம்.
நமது எண்ணமும் செயலும் நாட்டிற்கு ஒரு படிப்பினையாக அமைய வேண்டும் என்று கூறும் மக்கள் திலகம்.
நாம பாடுற பாட்டும் ஆடுற கூத்தும் படிப்பினை தந்தாகணும், நாட்டுக்கு படிப்பினை தந்தாகணும்.
வாழும்போது வருவோர்க்கெல்லாம் வார்த்தையாலே நன்றி சொல்வோம். என்ன அருமையான வரிகள் இவை!
வாழும் போது வருவோர்க்கெல்லாம் வார்த்தையாலே நன்றி சொல்வோம்.
இந்த வரிகள் கூட உள்ளத்தை தொடுகின்ற வரிகளாகவே அமைந்துள்ளன.
வார்த்தையின்றி போகும் போது மௌனத்தாலே நன்றி சொல்.
ஒருவரது வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக அமைய என்ன செய்ய வேண்டும் என்று கூறும் நமது மக்கள் திலகம்.
மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்.
பதவியில் இருப்பவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறும் நமது புரட்சி தலைவர்.
பதவி வரும் போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா.
நாம் துணிவோடு எதனையும் எதிர்கொள்ள வேண்டும் என்று அறிவுரை கூறும் பொன்மனச் செம்மல்.
அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா.
இறைவன் எங்கு இருக்கிறார் என்று கூறும் நமது புரட்சி நடிகர் எம்ஜிஆர்.
கடலில் தவழும் அலைகளிலே இறைவன் இருப்பதை நான் அறிவேன்.
கருவில் உள்ள குழந்தைக்கு கூட தைரியம் தருவாளாம் தமிழ் அன்னை.
கருவினில் வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்ப்பாய் தமிழ் அன்னை.
இதன் தொடர் வரிகளிலும் ஒரு மகனின் வீரத்தை போற்றி பாடியிருப்பார் நமது பொன்மனச் செம்மல்.
களங்கம் பிறந்தால் பெற்றவள் மானம் காத்திட எழுவான் அவள் பிள்ளை.
கடவுள் ஏன் கல்லாக மாறினான் என்பதை இந்த வரியில் விளக்கி கூறுவார் நமது மக்கள் திலகம்.
கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
தத்துவ பாடல்களில் கூட எம்ஜிஆருக்கென்றே வரிகள் அமைக்கப்பட்டது கூடுதல் சிறப்பு.
எது வந்த போதும் பொதுவென்று வைத்து வாழ்கின்ற பேரை வாழ்த்திடுவோம்.
ஒருவருக்கு என்னென்ன நற்பண்புகள் இருக்க வேண்டும் என்பது குறித்து விளக்கி கூறும் புரட்சி நடிகர்.
பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா.
தமது அரசு எப்படி இருக்க வேண்டும் என்று கூறும் வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர்.
தவழும் நிலவாம் தங்கரதம், தாரகை பதித்த மணிமகுடம்.
இதன் தொடர் வரிகளிலும் தமது அரசாங்கம் குறித்து புகழ்ந்து பாடும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்.
குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம்.
கொடுமையை எதிர்த்து போராட வேண்டும் என்று இந்த வரியில் நமக்கு அறிவுறுத்துகிறார் மக்கள் திலகம்.
கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு?
மக்கள் திலகத்தின் உயர்ந்த உள்ளத்திற்காகவே எழுதப்பட்ட வரிகள்தான் இவை.
மலை உயர்ந்தது போல் மனம் உயர்ந்ததென்று இவர் வாழ்வில் விளக்குகிறார்.
ஒரு மன்னனை எப்படி போற்றி புகழ வேண்டும் என்பதை நம்மிடையே விளக்குகிறார் பொன்மனச்செம்மல்.
ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும்.
கடவுள் அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்தாலும் சாட்சி சொல்ல அவர் வரப்போவதில்லை என்று கூறும் மக்கள் திலகம்.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
உயிரை விட கொள்கை தான் முக்கியம் என்று இந்த இடத்தில் வலியுறுத்தும் மக்கள் திலகம்.
நாளை உயிர் போகும் இன்று போனாலும் கொள்கை நிறைவேற்று தோழா.
பணம் வைத்திருந்தாலும் சிலருக்கு கொடுப்பதற்கு மனம் வராது என்று கூறும் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர்.
பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொண்டதில்லை.
கொடுக்க மனம் இருந்தும் அவர்களிடம் பணம் இருக்காது என்று கூறும் நமது புரட்சி நடிகர்.
தரும் கைகள் தேடி பொருள் வந்ததில்லை.
இதுபோன்று மக்கள் திலகத்தின் எண்ணற்ற தத்துவ பாடல்களும் கருத்துள்ள பாடல்களையும் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.